நாளை ஆடிப்பெருக்கு பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இது. ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 3 ஆடிப்பெருக்கு. இம்முறை aadi 18 சனிக்கிழமையில் வருகிறது. aadi 18 பெண்கள் அவசியம் செய்ய வேண்டிய விஷயம் எது என்று பார்த்தால், திருமணமான பெண்கள் அவர்களுடைய தாலி கயிற்றினை இன்றைய தினத்தில் புதிதாக மாற்றிக்கொள்ளலாம். சுமங்கலி பெண்கள் இதை செய்வதன் மூலம் அவர்களின் மாங்கல்ய பாக்கியம் பலம் பெறும், கூடவே கணவரின் ஆயுளும் நீடிக்கும். முன்பு சுமங்கலி பெண்கள் காவேரி கரைக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலிகளிடம் இருந்து தாலி கயிற்றினை வாங்கி அவர்களின் மாங்கல்யத்தினை கோர்த்து கொள்வர். இப்பொழுது வேலையின் காரணத்தால் பலரும் கிராமத்தை விட்டு நகர்ப்புறத்திற்கு வந்துவிட்டனர். அதேபோல் இந்த பழக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிப்போய் விட்டது. ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் வீட்டில் பூஜை அறையிலேயே இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பூஜை அறையிலேயே அமர்ந்து புது தாலி கயிற்றினை மாற்றிக்கொள்ளலாம். இந்த ஆடிப்பெருக்கன்று உங்கள் சக்திக்கு உட்பட்டு 2 அல்லது 3 சுமங்கலி பெண்களுக்காவது thali kayiru, வளையல், மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை தாம்பூலமாக வைத்து கொடுக்கலாம். வசதி இருப்பவர்கள் இந்த தாம்பூலத்தோடு ரவிக்கை துணி அல்லது புடவையையும் சேர்த்து வைத்து கொடுத்திடலாம். இந்த ஆடிப்பெருக்கன்று சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளித்து கொள்ளுங்கள். நெற்றியில் பொட்டோடு தலையில் பூவையும் வைத்து புடவை அணிந்து உங்கள் கணவரின் முன் காட்சி அளித்து அவரிடம் ஆசி பெற்றுக்கொள்ளவும் தவறாதீர்கள். இன்றைய தினம் உங்கள் வீட்டில் இருக்கும் மூத்த சுமங்கலி பெண்களின் துணையோடு அல்லது உங்கள் கணவரின் துணையோடு புது தாலி கயிற்றினை மாற்றிக்கொள்ளுங்கள். thali kayiru மாற்றிய பிறகு உங்கள் மாங்கல்யத்திற்கும் உங்களின் நெற்றி வகுட்டிலும் கணவரிடம் குங்குமம் வைக்க சொல்லிடுங்கள். thali kayiru மாற்றுவதற்கான சரியான நேரம் எது என்று பார்த்தால், காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கொள்ளலாம். அப்படியும் இல்லை என்றால் மதியம் 1 மணிக்குள்ளாக நீங்கள் உங்கள் தாலி கயிற்றினை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி தாலி கயிற்றினை மாற்றிக்கொள்ளும் பொழுது கூடுமானவரை உங்கள் பூஜை அறையில் அமர்ந்து மாற்றிக்கொள்ளுங்கள். அதுதான் சிறப்பு. ஆடிப்பெருக்கன்று அதிகாலையில் வீட்டில் நித்திய பூஜையை முடித்த பிறகு நீங்கள் என்றென்றும் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று அம்பாளை மனதார வேண்டிக் கொண்டு பிறகு உங்கள் தாலி கயிற்றினை மாற்றிக்கொள்ளுங்கள். மேலும் இந்த ஆடிப்பெருக்கன்று பல நல்ல விஷயங்களையும் நாம் செய்ய துவங்கலாம்.
குறிப்பாக புது வியாபாரம் துவங்கலாம் அல்லது புது வீட்டிற்கு டிபாசிட் கட்டலாம். அப்படியும் இல்லை என்றால் தங்கம் அல்லது வெள்ளி நகைகளையும் கூட வாங்கிடலாம். வாய்ப்பும் வசதியும் இருப்பவர்கள் இந்த நாளில் அன்னதானமும் செய்திடலாம். காரணம், இந்த ஆடிப்பெருக்கன்று இது போன்ற நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது அதன் பலனானது பல மடங்கு உங்களை வந்து சேரும். இன்றைய பதிவில் ஆடிப்பெருக்கின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொண்டோம். பயனான இந்த பதிவினை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.